Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவார். நல்லா கவனிங்க. நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய காரியங்களை உருவாக்குறாங்க. நல்லா கவனிக்கணும். ஒரு வீட்டை கட்டி உருவாக்குறாங்க, ஒரு வேலையை கட்டி உருவாக்குறாங்க, ஒரு மனிதன் அப்படி பொம்மையாக செஞ்சு அதை உருவாக்குறாங்க. இப்படி நிறைய பேர் நிறைய காரியத்தை உருவாக்குறாங்க. ஆனால் ஆண்டவர் ஒரு காரியத்தை வேதத்தில் சொல்கிறார், அது கொஞ்சம் பார்க்கலாம். எரேமியா பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். மனுஷன் தனக்கு தேவர்களை உண்டு பண்ணலாமோ? அவைகள் தேவர்கள் அல்லவே. பாருங்க, இங்க வசனம் சொல்லுகிறது, மனுஷர் மனுஷன் தனக்கு தேவர்களை உண்டு பண்ணலாமோ அப்படின்னு பைபிள் சொல்லுது. மனுஷன் அவனுக்குன்னு ஒரு தேவர்களை உண்டு பண்ணி வைத்து கொள்ளுகிறார்கள். ஜனங்களுடைய நம்பிக்கை வித்தியாசமாக இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, மனுஷர்கள் தேவனை உண்டாக்குறது தான் உண்டாக்குறது சரியில்லைங்க. தேவன் தான் மனுஷனை உண்டாக்கினார். எதற்காக? அவனை அவரை ஆராதிக்க, அவரை துதிக்க, அவரை ஸ்தோத்தரிக்க, அவரை கனப்படுத்த, அவருடைய நாமத்தை உயர்த்த மனிதர்களை தேவன் உண்டாக்கினார். ஆனால் இன்னைக்கு மனுஷன் என்ன பண்ணுறான்? தனக்கு தேவர்களை உண்டு பண்ணி கொள்ளுகிறான், அவைகள் தேவர்கள் அல்லவே என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. நம்ம நாமளே ஒரு தேவனை உண்டாக்கி வச்சுக்கூடாது. ஆண்டவர் தான் நம்மளை உண்டாக்கி இருக்கிறார். எதுக்காக? பைபிள் அதுதான் சொல்லுது, இந்த ஜனத்தை எனக்கென்று நான் ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அவருக்குன்னு நம்மளை அவர் உண்டாக்கி வச்சிருக்கிறார். ஆகினால் ஆண்டவரை துதிக்கணும், ஆண்டவரை ஆராதிக்கணும், ஆண்டவரை போற்றணும், ஆண்டவரை புகழணும், ஆண்டவரை கனப்படுத்தணும், ஆண்டவரை ஆராதிக்கணும். அதுக்கு தான் நம்மளை கர்த்தர் உண்டாக்கி வச்சிருக்கிறார். ஆகினால கர்த்தரை நாம் தேவனை ஆராதிப்போம். கர்த்தரா கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று வசனம் சொல்லுகிறது. அவரை தெய்வமாக கொள்ளுங்க, பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்குன்னு நாங்கள் ஒரு தேவர்களை உண்டாக்கி கொள்வது அல்ல, நீர்தான் எங்களை உண்டாக்கி வைத்திருக்கிறீர். ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களை நீர் ஆசீர்வதித்து உம்மை ஆராதிக்க, ஜீவனுள்ள தேவனை தொழுது கொள்ள, உம்மோடு கூட உறவாட, உம்மோடு கூட நடக்க, உம்மோடு கூட பழக எங்களுக்கு கர்த்தர் நல்ல ஞானத்தையும் போதனையும் தாங்க. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை நீர் கனப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஹல்லேலூயா. ரகாலாமா தியாந்தாலாமா சியா. கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும் அற்புதங்கள் நடக்கட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமேன், ஆமேன்.